அனைவருக்கும் வணக்கம். 1000 யாகங்கள் செய்த பலனை தரவல்ல பித்ரு ஸ்லோகம் இதை பற்றி தான் என்று நாம் காண இருக்கின்றோம். இந்த ஸ்லோகத்தை ஒரு முறை படித்தாலே 1000 யாகங்கள் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். அதுவும் இப்பொழுது இன்று முதற்கொண்டு புரட்டாசி பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய நாளிலிருந்து அடுத்து வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசி அமாவாசை வருகின்ற நாள் வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தை நாம் மாலையபட்சம் என்று சொல்வது வழக்கம். இந்த காலகட்டத்திலே நம் இல்லத்திலே காலம் சென்ற நமது முன்னோர்கள் நம்மோடு பிரத்யட்சமாக இருப்பது என்பது ஒரு மரபு. எனவே இதனை நாம் சொல்லும் பொழுது அவர்களை மனதார வணங்கி அவர்களுடைய ஆசிகளையும் அன்புகளையும் நாம் பெறவும் ஏதுவாக இருக்கும் என்ற காரணத்தினாலேயே இந்த பதிவினை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். அனைவரும் இதனை பயன்பெற்று நல்ல முறையில் கூறும்படி உங்களை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். அதோடு இதை யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதற்கு இணங்க நீங்கள் உங்கள் சுற்றம் குழாம் ஆகியோர்களுக்கும் அனுப்பி அவர்களும் பயன் பெற உதவும்படி தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை நாம் பார்க்கலாம். ஓம் நம பித்ரே ஜென்ம தாத்ரே சர்வ தேவ மயாயச்ச சுகதாய பிரசன்னாய சுப்ரீதாய மகாத்மனே சர்வ யஜ்ஞ ஸ்வரூபாய சர்வகாய பிரமேஷ்டினே சர்வ தீர்த்தாவலோகாய கருணாசாகராய ச நம சதா ஆசுதோஷாய சிவரூபாயதே நமஹ. சதா அபராத க்ஷமினே சுகாய சுகதாய ச. துர்லபம் மானுஷமிதம் ஏன லப்தம் மயா வபுஹ. சம்பாவனீயம் தர்மார்த்தே தஸ்மை பித்ரே நமோ நமஹ. தீர்த்த ஸ்நான தபோ ஹோம ஜபாதி யஸ்ய தர்சனம் மகா குரோச்ச குரவே தஸ்மை பித்ரே நமோ நமஹ. யஸ்ய பிரணாம சத்வனாத் கோடிச பித்ருதர்ப்பணம் அஸ்வமேத சதைஸ்துல்யம் தஸ்மை பித்ரே நமோ நமக. வாழ்க வையகம், வாழ்க பல்லாண்டு. அனைவரும் இதனை படித்து பயன்பெறுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் இதை போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு விஜயலட்சுமி. நன்றி.